சத்து மாத்திரைன்னு ஒண்ணு கிடையாது, நீங்க வாங்கி போட்டுக்கங்க, அதுல ஒரு பலன் கிடைக்குமான்னா, சாப்பாடு நார்மல் சாப்பாட்டுல உடம்பு அப்சார்ப் ஆகாத சத்தை அப்சார்ப் பண்ண வைக்க வேண்டிய வேலை ரத்தத்துல பிராணவாயு இருக்கணும். அதுக்கு பேரு தான் சாப்பாடு செமிக்குதுன்னு பேரு, ஆங்கிலத்துல அசிமிலேஷன் பேரு. முத குழந்தை பிறந்து அம்மாட்ட தான் இருக்கு, அப்பா ஆபீஸுக்கு போயிடுறாரு, அம்மாவும் பாதி நேரம் போயிடுறா. இப்ப அடுத்த குழந்தை பால் கொடுக்கையிலே தனக்கு பாசத்தை தேடி போறதுக்கு இடம் இல்லை. அப்ப அந்த உணர்வே பொறாமை உணர்வா மாறிடுது. கதா காலட்சேபம். அதே மாதிரி கிறிஸ்டியன் மோகன் சி லாசரஸ் இந்த மாதிரி நிறைய பேரு சொற்பொழிவு ஆட்டுறாங்கல்ல, அப்ப பைபிள்ல உள்ள வசனங்களை பேசுறாங்க. நமக்கு கம்பராமாயணம் இதை பேசையில நல்லதை பேச பேச நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கிட்டே இருக்கோங்கிறதுக்காகத்தான் அதுக்கு போய் உட்கார் கதா காலட்சேபத்துக்கு போறோம், சத்சங்கத்துக்கு போறோம் அப்படின்னு. நம்ம போய் அரசியல்வாதி அதை பண்ணிட்டாரு, இந்த நடிகை இதை பண்ணிட்டாருலாம் பேசல, ஊர்ல நடந்த விஷயத்தை எல்லாம் பேசல. ஒரு மனிதன் வாழ்வியலுக்காக பேசுற பேச்செல்லாம் ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி வாய்ப்புகள் நிறைய வரட்டும். அதுல நான் பங்கேற்கிறதுல மனப்பூர்வமா பங்கெடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க கேட்டுக்கிட்டாங்களா?
Yes sir, கேட்டுக்கிட்டாங்க.
அது சத்து மாத்திரைன்னு ஒண்ணு கிடையாது, நீங்க வாங்கி போட்டுக்கங்க, அதுல ஒரு பலன் கிடைக்குமான்னா, சாப்பாடு நார்மல் சாப்பாட்டுல உடம்பு அப்சார்ப் ஆகாத சத்தை அப்சார்ப் பண்ண வைக்க வேண்டிய வேலை ரத்தத்துல பிராணவாயு இருக்கணும். அதுக்கு பேரு தான் சாப்பாடு செமிக்குதுன்னு பேரு, ஆங்கிலத்துல அசிமிலேஷன் பேரு. என்ன சொல்லணும்னா தன்மயமாதல். அந்த உணவு என் உடம்போட ஒட்ட போகுது, என் உடம்பாக போகுது, தன்மயமாதல். அதுக்கு பேர் தான் செமிக்குதுன்னு அர்த்தம். ஆனா எல்லாரும் சாப்பிட்டோன்னு செமிக்குதுன்னு நினைக்கிறோம். சாப்பிட்ட சாப்பாடு வயிற்றுல உள்ள ஆசிடை போக்கிரும். அந்த ஆசிடை நியூட்ரலைஸ் பண்ணி கொண்டு போன சாப்பாடு ஹீமோகுளோபினாவோ ரத்த அணுக்களாவோ எலும்பாவோ மாறணும்னா அந்த பிராணவாயு இருந்தா மாறும். இல்லைன்னா ரத்தத்துல கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி யூரினா அந்த மெட்டல்லாம் வெளியே போயிடும். அதான் யூரின். நீங்க என்ன சத்து மாத்திரை சாப்பிட்டாலும் நமது எண்ணங்கள் நல்லா இல்லைன்னா அது ஒட்ட போறது இல்லை. அது சித்தா மூலிகையா இருந்தாலும், அமிர்தமா இருந்தாலும், பழனி பஞ்சாமிர்தமா இருந்தாலும், நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தா மாத்திரம்தான் உடம்புல ஒட்ட போகுது.
நன்றிங்க ஐயா. ஐயா, இன்னைக்கு பெரும்பாலானவங்களுக்கு இருக்கிறது ஆஹ் தொப்பை போடுறதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா ஐயா?
குடிச்சிட்டோனே.
அது எதனால வருது அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது குடிகாரருக்கு தொப்பை இருக்கும் பார்த்திருப்பீங்க. ஏன்னா குடிச்ச உடனே நம்ம லிவர் அந்த குடியினால பாதிக்கப்படுது. கரெக்டா சொல்லணும்னா செத்து போயிடுது, லிவர் செத்து போயிடுது. ஃபுல்லா இல்ல, கொஞ்சம். மனிதனுடைய இறப்புங்கிறது லிவர் இறந்து போகையில இறந்து போயிடுது, அது வரைக்கும் அவன் இறக்க மாட்டாங்க. அப்ப அந்த செத்து போன செல்லு இருக்குல்ல, அதுக்கு பதிலா அதுக்கு பக்கத்திலே புது செல்ல ஃபார்ம் ஆகி லிவர் வளர்ந்துக்கிறோம். அப்ப குடியாரனுக்கு ஏன் வயிற்று போடுதுன்னா, இன்னைக்கு குடிச்சு கொஞ்சம் செல்லு செத்து போச்சு, லிவர் செத்து போச்சு, அது போல புது லிவரை வளர்த்துக்கிருச்சு. நாளைக்கு இன்னொருக்கா குடிக்கிறோம், உடனே அந்த செத்து போச்சு, அது போல புதுசா வளர்த்துக்கிறது. இந்த செத்து போனதெல்லாம் பெருசாகி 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 அங்கேயே நிக்குது. இதுதான் வயிறு தொப்பைங்கிறது. அதுதான் லிவர். நம்ம வயிற்றையும் எல்லாத்தையும் அமுக்கி அமுக்கி செத்த லிவரா அங்க வச்சுக்கிட்டே இருக்கு. இது குடிகாரனுக்கு மாத்திரம் இல்ல, குடிகாரனை விட கோவப்படுறவனுக்கும் பொறாமப்படுறவனுக்கும் ரத்தம் அமிலமாகி குடிச்சதை விட மோசமா லிவர் செத்து போயிட்டே இருக்கு. இதனாலதான் வயிறு பெருசாகுது. இது இந்த தீரியை நிறைய பேர் புரிஞ்சுக்கிற முடியாது. எண்ணங்களால் அப்ப பைய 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 அந்த செத்த செல்லெல்லாம் வெளியே போகும். ஆனா அது வெளியே போற ரேட்டை விட அதிகமா நம்ம உற்பத்தி பண்ணிக்கிட்டே சாகடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா வயிறோட இருக்கும், அவ்வளவுதான். இதை குறைக்கிறதுக்கு அந்த இறந்து போன செல்களை வெளியேற்ற வேண்டிய ஆற்றல் இஞ்சியால முடியும். அதனால வயிறு தொப்பை இருக்கவங்க எல்லாம் டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி சாறு குடிச்சால் வயிற்றில் உற்பத்தி ஆகிற பித்த நீர் இல்லாம இருந்தால், பித்த நீருடைய அளவு கம்மியா இருந்தால், பித்த நீர் வேணும், இல்லாம ஆயிட முடியாது, தொப்பை இல்லாம ஆகும். வயிறுங்கிறது வயிறு இல்லை, செத்து போன லிவர் தான். செத்து போன லிவர் வெளியே போகாம புது லிவர் உண்டாகி உண்டாகி அப்படியே வயிற்றை தள்ளிட்டே வருது. இதுதான் தொப்பை. ஆஹ்
இதுக்கு மலர் மருத்துவத்துல ஏதாவது இருக்குங்களா ஐயா?
அதான் அவர் கோபக்காரரா இருந்தா செரிபிளம் தான் மருந்து, பொறாமக்காரரா இருந்தா ஹாலியை கொடுத்தாதான் அவன் அந்த பொறாமை எண்ணத்தினால் அவன் உடம்புல உண்டாகிற அமிலத்தன்மை இல்லாம ஆகும். பயப்படுறவனா இருந்தா ஆஸ்பன் தான் மருந்து. ஆஹ் சர்வாதிகார குணம் இருந்தால் வைன் தான் மருந்து. அந்த குணத்துக்கு ஏத்தாப்புலதான் மருந்து, ஒரு மருந்து இல்லை. நாம் வயிறு பிரச்சனை ஆகிறதுக்கு குடிகாரன் குடிச்சதுனால கெடுக்கிறான், நம்ம எண்ணத்தினால அதே மாதிரி உடம்ப கெடுக்கிறோம், அவ்வளவுதான்.
Thank you.
குடிகாரனை விட கோபப்படுறவனுக்கு உடம்பும் கெட்டு போகும், லிவரும் கெட்டு போயிடும், ரொம்ப கெட்டு போயிடும்.
Thank you sir. Sir இன்னொருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ரம்யா மேடம் நீங்க பேசுங்க.
ஆ காலை வணக்கம் ஐயா. ரொம்ப அழகா இருக்கு இந்த பதிவு கேட்கறதுக்கு.
வணக்கம். வணக்கம்.
ஐயா எனக்கு ஒரு அ வணக்கம் ஐயா. எனக்கு ஒரு கேள்வி. இந்த கொரோனா டைம்ல இருந்தே பிள்ளைங்க வந்து மொபைல் யூஸ் பண்றது ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்கய்யா. சோ அதனால இதுங்க மொபைல்ல ரொம்ப நெறைய நேரம் பாக்குறதுனால அவங்களோட கவனமுமே பாத்தீங்கன்னா, நம்ம சொல்லும்போது ஏதோ அ நம்ம கூட பேசுற நேரம் அவங்களுக்கு வந்து ரொம்ப தேவையில்லாத நேரம் மாரியும், அவங்க அந்த பதிவுகள பாக்குறதும், அந்த வீடியோஸ பாக்குறதும், அந்த படம் பாக்குறதுலயுமே அந்த கவனம் அதுல போற மாரி இருக்கு. நெறைய நேரம் அந்த மைண்ட்ஃபுல்னஸ் இல்லாத மாரி இருக்கு. இதுக்கு நம்ம எ எவ்ளோ சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல இன்னைக்கு இன்னைக்கு நீங்க எடுத்து சொல்ல சொல்ல அம்மா மேல ஒரு வெறுப்பு வரும். அடுத்து எதுல பாசத்தை தேடுதுன்னா அது அங்கதான் தேடுது. நமக்கு எவ்வளவு வெறுப்பு இருந்தாலும் அதை அமுக்கிக்கிட்டு அன்பா வாழ பழகுனா மாத்திரம்தான் அந்த செல்போன் போகும்.
ஆமா.
ரொம்ப உண்மையான விஷயம்.
ஓகே. ஆ.
நாம சமைக்கிற நேரத்தை விட, வீடை கூட்டுற நேரத்தை விட, காய்கறி வாங்க போற நேரத்தை விட பாசத்தை குழந்தைகள்கிட்ட விரும்பலைன்னா கூட போலித்தனமாவது காமிக்க ஆரம்பிச்சு, அது நம்ம அம்மாவை நான் நேசிக்கிறா, அப்பா நம்மளை நேசிக்கிறாரு, அண்ணன் நம்ம விளையாடுறாருங்கிற அந்த சைல்ட் சைக்காலஜி வந்தா தான் செல்போன் போகும். இன்னைக்கு சமுதாயத்துல வேலைக்கு போகணுங்கிற பரபரப்பு, ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும், ரெண்டு பேரும் ஏதாவது சம்பாதிக்கணும், ஆன்லைன்ல சம்பாதிக்கணும்னு பணத்து மேல வச்ச ஆசையை, புகழ் மேல வச்ச ஆசையை குழந்தை மேல் வைக்கவில்லை. அது தேடுற ஆசை இங்க கிடைக்கலன்னா செல்போன்ல தேடிக்கு. புரியுதா?
ஓகே. ஆ புரியுதுங்கய்யா, புரியுது.
இதான் உண்மை.
ஓகே. ஓகே. நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
அதாவது என்னுடைய பேத்தி ஒருத்தி இருந்தா, இப்ப பதினாலு வயசு. அவ ரெண்டு வயசா இருக்கையில ரொம்ப தூக்கி விளையாடுவேன் நான் அதோட.
ம். ஓகே.
அது அந்த பாசத்தை ரொம்ப தேடிச்சு அந்த வயசுல.
ம்.
அப்போ ஒரு நாள் ஒரு புக்கை வச்சு நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என் வீடு ஹாலு பதினெட்டு அடி நீளம் உள்ள பெரிய ஹாலு.
ம். ம்.
அது என் கிட்டத்துல வந்து நின்னு, ரெண்டு வயசு தான். நான் படிச்சிருக்க புக்கு கிட்டத்தட்ட நம்ம நல்ல ஒரு டெலிஃபோன் டைரக்டரி மாதிரி பெரிய புக்கு.
ம். ம்.
அதை என் கையில இருந்து புடுங்கி வேகமா ஒரு எறி எறிஞ்சிச்சு.
ம்.
பதினெட்டு அடி தள்ளி போய் விழுந்துச்சு. ரெண்டு வயசு புள்ள.
அ, அ.
ஏன் தெரியுதா? நீ என்னை கவனிக்கலைங்கிறது தான்.
Okay, okay.
தூக்கி புக்கை தூக்கி போட்டுட்டு அது தூக்கி வச்சுக்கிட்டேன்.
ம். ஓகே.
அந்த பா அது இப்ப ஜெர்மனிக்கு போயிடுச்சு. ஒருவேளை என் கூட இருந்தா என்ன பாசத்தோட இருந்திருப்போம். அது நல்லா வளர்ந்து இப்போ நல்லா வளர்ந்துருக்கு.
ம்.
குழந்தைகள்கிட்ட பாசத்தை கொடுக்கக்கூடிய தாய் தகப்பன் இப்ப இல்லை, பணத்தை நேசிக்கிற அளவுக்கு.
ம்.
அதனால அது அந்த ஆசையை வேற இடத்துல தேடுது.
ம்.
அதுதான் செல்போன்.
Okay, okay. So நம்ம கிட்ட மாற்றம் கொண்டு வந்தா அவங்க மாறிப்பாங்க.
கட்டாயம். நீங்க அன்பை கொடுத்து பாருங்க, அது அடுத்ததுக்கு போகாது. என்னுடைய மூத்த பையனோட பேரன் ஒரு தடவை அவங்க அம்மாவுக்கு ரெண்டாவது குழந்தை டெலிவரி, ரெண்டுக்கு ஒன்றரை வயசு வித்தியாசத்துக்கிட்ட தான்.
ஓகே, ஓகே. ம்.
அப்ப இவனை வச்சிருக்க முடியாதேன்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு சொல்லி அவங்க சேலத்துக்கு போப் போறாங்க டெலிவரிக்கு.
ம். ம்.
நாங்க மெட்ராஸ்ல இருக்கோம்.
ம். ம்.
இவனை என்ன பண்றதுன்னு கேட்டாங்க. என் ஒய்ஃபும் இருந்தாப்ப நம்மகிட்ட இருக்கட்டும், அழுதா நம்ம பேங்க கோயம்புத்தூர் சேலத்துக்கு கொண்டு போய் விட்டுக்கறலான்னு.
ம். ம்.
அது என்கிட்ட விளையாடுறதுனால அவங்க அம்மாவை தேடல.
ம்.
அது பாட்டுக்கு என் கூட விளையாண்டுக்கிட்டே இருக்கு. பால் குடிய மறந்ததுக்கு அப்புறம்
ம்.
சரி சும்மா தானே இருக்கோம்னு நானு, என் ஒய்ஃபு, என் பையன், இவன் நாலு பேரும் குற்றாலத்துக்கு போறோம்.
ம்.
குற்றாலத்துக்கு போயிட்டு வரோம். மதுரையில இருந்து ஒரு டாக்ஸி அமர்த்தி, அந்த டாக்ஸியில என் மடியில உட்கார்ந்தது.
ம்.
குளிக்கிற நேரம் என் கூட தான் குற்றாலத்துல குளிக்கும்.
ம்.
சாப்பிடுற நேரம் என் மடியில உட்கார்ந்து தான் சாப்பிடும். இது அந்த டிரைவர் ரெண்டு நாள் கழிச்சு மதுரையில வந்து இறக்கி விடையில சொல்றான், இந்த பையன் உங்க மடியை விட்டு இறங்கவே இல்லை சார், கார் சீட்ல உட்காரவே இல்லை சாருங்கிறான்.
ம். ம். ம்.
அப்ப அந்த பாசத்தை அது தேடுது. அதை நான் ரெசிப்ரோகேட் அன்பா வச்சிருந்ததுனால
ம்.
ம்.
அந்த இ- இன்னமும் பதினாலு வயசாச்சு அந்த பையனுக்கு. தாத்தா எப்ப வருவாருன்னு உட்கார்ந்திருக்கான், இவ்வளவு பெரிய ஆளாயும்.
ஆ. ஓ! ஓகே.
அந்த பாசத்தை நாம் கொடுக்கலைங்கிறனால அந்த அன்பை அது செல்போன்ல தேடுதுங்கிறதா இன்னைக்குள்ள சமுதாய சீரழிவு. என்ன பண்ண, பணத்து பின்னால ஓட ஆரம்பிச்ச நம்ம பாசத்து மேல போகலை.
ஓ!
படம் நாப் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி படம் எடுத்துட்டாங்க, பணமா பாசமான்னு.
ம், ம். ம்.
நம்ம பணத்து மேல வச்ச ஆசை பாசத்துல வைக்கலை. குழந்தைகள்ட்ட அன்பா இல்லை.
ம்.
பதினஞ்சு வயசு வரைக்கும் அது தானா ஒரு சுய நினை- அறிவோட சிந்திக்கிற வ- வரைக்கும் அது ஒரு பாசத்தை தேடுதுன்னு இன்னைக்கு சமுதாயம் புரிஞ்சுக்கல.
ம். ம்.
அதனால அது தன் நோக்கத்துப்படி வாழ ஆரம்பிச்சிருச்சு. புரியுதா?
ம். புரியுதுங்கய்யா. இவ்ளோ நாளுமே நான் என்னடா கொ- குழந்தை இப்படி இருக்கானே அப்படின்னு அவன் மேல கோவம் இருந்ததே தவிர, என்கிட்ட சில தவறுகள் இருக்கு. அத நான் மாத்திக்கணும்னு நான் தெரிஞ்சுக்கவே இல்ல.
அது என்ன இருந்து கோவிச்சாங்க, செல்போனை வைக்கிறியா இல்லையான்னு உடனே இனிமே நம்ம அம்மாட்ட வர்றது அது பயப்படும்.
நன்றிங்கய்யா. ரொம்ப. ஆ புரியுது, புரியுது.
ஆ,
நன்றிங்கய்யா. நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா, உண்மையிலே உண்மையே சொல்லணும்னா இன்னைக்கு குழந்தைங்க கேட்கிற கேள்விக்கு பதில கொடுக்க முடியாம பேரண்ட்ஸ் அதை அவாய்ட் பண்றாங்க. நிறைய கேள்விகள் கேட்கறாங்க, என்ன பதில் கொடுக்கறதுன்னு தெரியல. அவங்க அவங்க வேலையில ஓடிட்டு இருக்கும்போது அவங்கள சமாளிக்க முடியாம தான் நிறைய பேரண்ட்ஸ் இன்னைக்கு திண்டாடிட்டு இருக்காங்க ஐயா.
அ, ம். அதுக்கு காரணம் நம்ம ஞான அறிவை வளர்த்துக் கொள்ளவில்லை. இப்ப இதே கேள்விய ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்க பெரியம்மா மகன் ஒருத்தர் இருந்தார். ஒரு பெரிய பாப்புலர் பர்சன். அவருடைய பையனுடைய பொண்ணு என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறா. ஆஹ் என்ன கேட்டான்னா, முத குழந்தை பிறந்த உடனே ரெண்டாவது குழந்தைக்கு ஹாலி கொடுக்கணுங்கிறியே, நீ இப்பதானே படிச்ச, நீ எல்லாம் அஞ்சு அஹ், தாத்தா நீ எல்லாம் ஒரு அஞ்சு ஆறு ஏழு அக்கா தங்கச்சியோட பிறந்திருக்கீல்ல, நீ எல்லாம் ஹாலி சாப்பிட்டா வளர்ந்தேன்னு கேட்டா. ஹாலியை கொடுத்துதான் உனக்கு பொறாமை இல்லாம வந்தியா? இவரு எல்லாரும் அசந்து போனாங்க. நீ இப்ப இப்ப மாத்திரம் குடு குடுங்கிறீல்ல, ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி. உங்க அம்மா உனக்கு ஹாலி கொடுத்தாளா, இந்த ஃப்ளவர் மெஷின் கொடுத்தாளா? அப்பெல்லாம் யாருக்குமே தெரியாதே. அப்ப நீ பொறாமையோட வளரலையா? பொறாமை இல்லாம நீ வாழலையா? அஹ் இன்னைக்கு மாத்திரம் அதை ஏன் சொல்றேன்னு கேட்டா யாராலையும் பதில் சொல்ல முடியல, கூட இருந்த எல்லாராலையும். நான் சொன்னேன், எங்க அம்மா இருக்கையில எங்க அம்மா ஒரு சகிப்புத்தன்மையோட இருந்தா, அதனால எங்க அப்பாவோட அக்கா தங்கச்சி, எங்க அப்பாவோட தம்பி ஒய்ஃபு, எங்க அப்பாவோட அம்மா எல்லாரும் கூட்டு குடும்பமா இருந்தோம். அப்ப எங்க அம்மா மத்தரந்தான் என்னை கவனிக்கணும்னு இல்லை. எங்க அம்மா பால் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்க பாட்டி தூக்கி வச்சுக்கறா, எங்க சித்தி என்னோட விளையாடுறா, இப்படி பல பேர்கிட்ட அன்பை தேடி இருந்ததுனால அடுத்த குழந்தை எங்க அம்மா பால் கொடுக்கையில எனக்கு ஏக்கம் இல்லை. இந்த கூட்டு குடும்பத்தை சிதைச்சிட்டோம். இன்னைக்கு பாசத்தை அம்மா விட்ட தவிர வேற யார்ட்டையும் தேடுறதுக்கு ஆள் இல்லை. அந்த அம்மாவும் அடுத்த குழந்தையில போனோடனே நம்ம மனம் திரிஞ்சு போயிருதுன்னு அந்த பொண்ணு அவங்க அம்மா எல்லாருமே இந்த ஆன்சரை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அந்த ஆன்சரை சொல்ற அளவுக்கு எனக்கு ஞானம் இருந்துச்சு இல்ல. அந்த மாதிரி ஒவ்வொருங்களுக்கும் அந்த ஞான அறிவு இருக்கு, பயன்படுத்தல, இவ்வளவுதான்.
சூப்பர் ஐயா. ரொம்ப அருமையான பதில் இது வந்துட்டு. நீங்க சொன்ன மாதிரி, அப்பா, அம்மா வந்துட்டு விட்டாலும் யாரோ ஒருத்தர் பார்த்துப்பாங்க. ஆனா இன்னைக்கு அது குழந்தைங்களுக்கு கிடைக்கல.
இல்லைங்கயில அது அந்த முத குழந்தை பிறந்து அம்மாட்ட தான் இருக்கு. அப்பா ஆபீஸுக்கு போயிடுறாரு, அம்மாவும் பாதி நேரம் போயிடுறா. இப்ப அடுத்த குழந்தை பால் கொடுக்கையில தனக்கு பாசத்தை தேடி போறதுக்கு இடம் இல்லை. அப்ப அந்த உணர்வே பொறாமை உணர்வா மாறிடுது.
ரொம்ப அருமை ஐயா. இன்னைக்கு நிறைய கேள்விகள் இருந்தது. நிறைய பதில்கள் நீங்க நிறைய விஷயங்கள இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க வந்துட்டு.
ரொம்ப நன்றி. இறைநிலையோடு இருக்க மாதிரி தான் பேசுறது பூரா. அதாவது சத்சங்கம் சொல்றோம் நம்ம. இந்த சினிமால எல்லாம் இதெல்லாம் பேசுறாங்கல்ல, கதா காலட்சேபம். அதே மாதிரி இவங்க மாதிரி கிறிஸ்டியன் மோகன் சி லாசரஸ், அப்புறம் இந்த மாதிரி நிறைய பேரு சொற்பொழிவுகள் ஆற்றுறாங்கல்ல. அப்ப பைபிள்ல உள்ள வசனங்களை பேசுறாங்க. நமக்கு கம்பராமாயணம் இதை பேசையில நல்லதை பேச பேச நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கிட்டே இருக்கோங்கிறதுக்காகத்தான் அதுக்கு போய் உட்கார் கதா காலட்சேபத்துக்கு போறோம், சத்சங்கத்துக்கு போறோம் அப்படின்னு. அதே மாதிரி இந்த ரெண்டு மணி நேரமும் எனக்கு பெரிய சத்சங்கமா இருக்கிறதுனால இந்த வாய்ப்பு எனக்கு உங்களைட்டு இன்னும் இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிடணுங்கிற அவசியமே இருக்காது போல. ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜியா வாங்கி உட்கார்ந்துட்டேன். அந்த வாய்ப்பை நீங்க விரும்புறதை விட இந்த மாதிரி பேசுறதுக்கு கிடைச்ச வாய்ப்புக்கு நான் தான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய அளவுக்கு இருக்கேன். அதனால இது மேல் மேலும் வளரணும்னு ஆசைப்படுறேன். உங்களுடைய முயற்சி இந்த இது எல்லா லெவல்லையும் போகணும்னு ஆசைப்படுறேன். அப்படி அந்த ரெண்டு மணி நேரமும் இந்த சத்சங்க மாதிரி உட்கார்ந்துருக்கோம். நம்ம போய் அரசியல்வாதி அதை பண்ணிட்டாரு, இந்த நடிகை இதை பண்ணிட்டான்லாம் பேசல, ஊர்ல நடந்த விஷயத்தை எல்லாம் பேசல, ஒரு மனிதன் வாழ்வியலுக்காக பேசுற பேச்செல்லாம் ஆரோக்கியமா இருக்கும். அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறைய வரட்டும். அதுல நான் பங்கேற்கிறதுல மனப்பூர்வமா பங்கேற்றுக்கிட்டு இருக்கேன். இது ஒரு எனக்கு ஒரு சுமையா தெரியலைங்கிறதான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது. நன்றி.
Thank you sir.